Like, share and subscribe and press bell icon.
வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி. என்னதான் கலிகாலமா இருந்தாலும் இந்த கலிகாலத்திலையும் தெய்வத்தினுடைய ஆட்டமும் தெய்வத்தினுடைய அனுகிரகமும் தெய்வத்தினுடைய ஒரு முகமும் நமக்கு தெரிகிற இடங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உக்கிரமான ஒரு மலைப்பகுதியில சித்தர்களுடைய விளையாட்டும் சிவபெருமானுடைய திருவிளையாடல்களும் பல நிகழ்ந்த ஒரு ஆலயத்துக்கு தான் நாங்க போயிருந்தோம். அந்த ஆலயத்தை பத்தி நிறைய பேரு நிறைய இடத்துல சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த ஆலயத்துடைய வரலாறும் அங்க எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பெரிய புதிய அனுபவத்தையும் ஜடாமுடியுடன் இருக்கிற சிவபெருமான நாங்க பார்த்த காட்சியையும் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப ஆசையா தான் இந்த வீடியோ எடுத்தேன். வாங்க பதிவுக்குள்ள போவோம். இந்த சதுரகிரி மலையினுடைய வரலாறை பத்தி நம்ம முதல்ல பார்ப்போம். சிவபெருமானுக்கே வந்து யாழ் மீட்டி அவரை மகிழ்வித்த ஒருத்தர் தான் யாழ்வல்ல தேவர். இந்த யாழ்வல்ல தேவர் தேவலோகத்துல பிறந்திருந்தாரு. என்னதான் தேவலோகத்திலே பிறந்திருந்தாலும் சிற்றின்ப ஆசை இருந்தா நம்ம சிவபெருமான் பெருமான் கண்டிப்பா சோதிப்பார் இல்லையா? அதனால அவரையும் சாபம் விட்டு பூலோகத்துல போய் பிறந்து வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. பூலோகத்துல வந்து பச்சைமால் அப்படின்ற பேர்ல கோட்டையூர்ன்ற கிராமத்துல பிறக்கிறாரு இந்த யாழ்வல்ல தேவர். இவர் வந்து தன்னுடைய மனைவி சடமங்கையுடன் பசுமை பாலனாக வாழ்ந்து வந்திருந்தார். இந்த சடமங்கை அவங்களுடைய தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்றாடம் பாலை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மாமனார் வீட்டுல போய் சேர்க்கறதா இவங்களோட வேலை. இந்த மாதிரி இவங்க போற ஒரு நாள்ல ஒரு துறவி வந்து அவரிடம் பால் யாசகமாக கேட்டார். இந்த யாசகம் கேட்ட துறவிக்கு இவ பால் கொடுக்கும். அவர் தினமும் தினமும் வந்து அந்த பெண்ணிடமே பால் கேட்க ஆரம்பித்தார். இதனால என்ன ஆச்சுன்னா, மாமனார் வீட்டுக்கு போற பாலின் அளவு குறைந்தது. இந்த விஷயம் பச்சைமாலுக்கு தெரிய வந்ததும் பச்சைமால் தன் மனைவியை ஒரு நாள் பின்தொடர்ந்து சென்று இந்த துறவிக்கு இவள் பால் கொடுப்பதை பார்த்து மிகுந்த கோபம் கொண்டு அவளை அடி அடிக்க பூண்டாள். இந்த விஷயத்தை பார்த்தோன்ன துறவி தன்னாலதான் ஒரு பெண் அடி வாங்குறா அப்படின்னு உடனே அந்த சடமங்கைக்கு சடாதாரி அப்படின்னு ஒரு பேர் விட்டு அந்த இடத்துல சிலையா மாத்திட்டார் அவரை. தன்னுடைய மனைவியினுடைய பிரிவை தாங்க முடியாம இருந்த இந்த பச்சைமால் அந்த சதுரகிரி மலைக்கு வர எல்லா பக்தர்களுக்கும் சித்தர்களுக்கும் பூஜைக்காக பால் கொடுத்து உதவி செய்யறத ஒரு தொழிலா செஞ்சுட்டு வந்திருந்தாரு. இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்திருக்கும் போது ஒரு நாள் சிவபெருமான் என்னதான் வந்து தன்னுடைய பக்தனை அவர் கஷ்டப்படுத்தினாலும் அவர் ஆட்கொள்ளணும்னு ரொம்ப ஆசைப்படுவார் இல்லையா? நாளான ஒரு நாளன்று பசுவின் மடியிலிருந்து நேராக வாய் வைத்து பால் கொடுக்க பூண்டார் சிவபெருமான். இதை பார்த்ததும் ரொம்ப ரொம்ப கோவப்பட்ட நம்ம பச்சைமால் ஒரு கம்பெடுத்து சிவபெருமானை அடித்தார். சிவபெருமானை அடிச்சதும் சிவபெருமான் நெத்தியிலிருந்து ரத்தமா வந்துச்சு. இந்த விஷயம் உடனே நடந்த உடனே சிவபெருமான் அப்படியே புலித்தோல் அணிந்து மிகுந்த அழகாக காட்சி கொடுத்தார் பச்சைமாலுக்கு. இத பார்த்த உடனே சிவபெருமானையா நம்ம அடிச்சுட்டோன்னு ரொம்ப வருத்தமா இருந்த பச்சைமால் சிவபெருமானால் தேற்றப்பட்டு, நீ அழாத, உன்னுடைய ஜென்மம் முடிந்தது, உன்னுடைய கர்மாவும் முடிந்தது, நான் உன்னை என்கிட்ட அழைச்சிக்கிறேன்னு சொல்லி சந்தோஷமா அவருக்குள்ள ஆட்கொள்ள வச்சாரு பச்சை மாலை. இதுதான் இந்த ஸ்தல வரலாறு. இதனாலதான் பெரிய மகாலிங்கம், இதனாலதான் அங்க இருக்கிற சுந்தர மகாலிங்கம் சற்று சாய்ந்த நிலையில் இருந்து அந்த இடத்துல அடிபட்டு ரத்தம் வந்த அந்த அடிப்பட்ட இடம் கூட அந்த லிங்கத்துல நமக்கு நல்லா தெரியும். இந்த கோயில்ல இந்த ஒரு சிலைக்கு தான், சாய்ந்த நிலையிலான சிலைக்கு தான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நாங்க ரொம்ப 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 அற்புதமான ஒரு காட்சி, அதாவது சதுரகிரி மலைக்கு போனவங்க நிறைய பேரால இந்த இடத்துக்கு போக முடியாது. சதுரகிரி மலைக்கு எங்களுடைய வந்த அந்த ஐந்து பேர்ல இரண்டே இரண்டு நண்பர்களுக்கு மட்டும்தான் அந்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதாவது சிவன் அவர்களை மட்டும்தான் அழைத்தார். அவருடைய அனுமதி இல்லாம அவருடைய அடிக்கிட்ட போகவே முடியாது இல்லையா? அந்த வழியா போன நம்ம நண்பர்கள் நிறைய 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 இடைஞ்சல்களை ஃபேஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம போற வழியெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு குழந்தை எப்படி முதலில் த முதலில் பிறந்து தவழ்ந்து குனிஞ்சு நடந்து அதுக்கப்புறம் நல்லா நிமிர்ந்து நடந்து கடைசியா நம்ம முதுமை அடைஞ்சு முதுகு கூன் விழும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வழியிலெல்லாம் போய் தான் அந்த சிவபெருமானை பார்த்தார்கள் நம்ம நண்பர்கள். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு என்ன இருந்ததுன்னா, இந்த நிகழ்காலத்திலையும் ஒரு பெரிய அதிசயமா ஜடாமுடியுடன் கூடிய பெரிய மகாலிங்கத்தை பார்த்து அந்த இடத்துல உட்கார்ந்து தவம் செஞ்சு, அதாவது சித்தர்கள், தேவர்கள், பல சிவபெருமானின் தொண்டர்கள் உட்கார்ந்து பூஜை செய்து தவம் செய்த அந்த இடத்துல நம்ம நண்பர்களும் உட்கார்ந்து தவம் செய்து மிகுந்த சந்தோஷத்துடைய ஜடாமுடியுடன் கூடிய சிவபெருமானை பார்த்து வணங்கி விட்டு வந்தாங்க. இந்த ஒரு அதிசயத்தை எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துக்கு போற வலிமை, அந்த இடத்துக்கு போற திடம், அந்த இடத்துக்கு போற அருள் எல்லாருக்குமே கிடைக்காது. ஆனா சிவனுடைய அருள் இருந்தா நம்ம எங்க வேணாலும் போலாம். இந்த பெரிய மகாலிங்கத்தை எல்லாராலையும் பார்க்க முடியாதுன்றதுக்காக தான் மெயினா இந்த பதிவை வந்து நாங்க பதிவிடுறோம். இப்படிப்பட்ட சிவபெருமான நம்ம நேராதான் போய் பார்க்கணும்னெல்லாம் இல்ல. ஏதோ இந்த பதிவின் மூலியமா இந்த உருவத்தை பார்க்க வாய்ப்பளித்த நம்ம நண்பர்களுக்கு மிகுந்த நன்றி கூறி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு பெரிய வரலாறு ஒண்ணு இருக்கு. சிவனும் விஷ்ணுவும் நடத்திய ஒரு பெரிய வரலாறு. அந்த வரலாறு நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.